ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. நம்ம முன்னோர்கள் அப்பு வாழ்ந்த வாழ்க்கை, நாம் இப்போ வாழும் வாழ்க்கை. ஒரு காலத்தில் கணவன் மனைவி உறவு இருட்டில் தான் நடக்கும். அப்போ வாழ்க்கை வெளிச்சமாக இருந்தது. இப்போ கணவன் மனைவி உறவுகள் வெளிச்சத்துக்கு வந்து வாழ்க்கை இருட்டாகிவிட்டது. மூடிக்கொள்ள வேண்டியதை காட்டுகிறார்கள், காட்ட வேண்டிய அழகான முகத்தை மூடுகிறார்கள். அந்த காலத்தில் மருந்து விருந்து பழக்கம் சில சிலருக்கே. ஆனால் இப்போ சிலர்தான் இவற்றுக்கு தூரமாக இருக்கிறார்கள். அப்போ ஒரு கஷ்டம் வந்தால் பெரியவங்க தைரியம் சொல்வார்கள். இப்போ சண்டை வருவதற்கு பெரியவர்களே காரணமாகிறார்கள். அப்போ சாப்பிடுவதற்கு கஷ்டப்பட்டு சம்பாதிப்பார்கள். இப்போ உட்கார்ந்த இடத்திலேயே சம்பாதித்து சாப்பிட்டது ஜீரணமாவதற்கு வாக்கிங் செய்து கஷ்டப்படுகிறார்கள். அப்போ பாலும் பழமும் சாப்பிட்டு நல்ல பலமுடன் பதினாறும் பெற்று போஷித்தார்கள். இப்போ குடும்பம் நடத்துவதற்காகவே மாத்திரை மருந்து சாப்பிடுகிறார்கள். இன்னும் சந்ததி எங்கே பெறுவது? அதனால தான் எங்கே பார்த்தாலும் குழந்தைக்காக சந்தான சாபல்ய சென்டர்கள். அப்போ எல்லோரும் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸ், ஆனால் மனசு மட்டும் சாஃப்ட். இப்போ எல்லோருமே சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், ஆனால் மனசு மட்டும் ரொம்ப ஹார்டு. அப்போது வைத்தியர் வீடு வீடாக போய் வைத்தியம் செய்வார். அமிர்தாஞ்சனத்துக்கே எல்லா வலிகளும் குறையும். ஆனால் இப்போ தலைவலிக்கே வீட்டை விற்கும் அளவுக்கு செலவாகிறது. அப்போ திருடர்கள் நடுவீட்டிலே புகுந்து திருடிட்டு போவார்கள். ஆனால் இப்போ இருக்கிற திருடர்கள் துறைகளைப் போல நெட்டில் பார்த்து திருடல்கிறார்கள். ஒரு காலத்தில் படிக்காதவன் கதியில்லாமல் பசிக்காக திருடனாக மாறினான். ஆனால் இப்போ திருடுதற் திருடுவதற்காகவே புது புது கோர்ஸுகள் படு படு படுத்தி படிக்கிறார்கள் சைபர் திருடர்கள். அப்போ கடன் வாங்கினால் ஏதோ தவறு செய்ததாக வருத்தப்படுவார்கள், நாலு பேருக்கு தெரிந்தால் அசிங்கம் என்று. ஆனால் இப்போ கிரெடிட் கார்டு மேலே கடன் வாங்குவதே கிரெடிட்டாக ஃபீல் பண்ணுறார்கள். ஒரு காலத்தில் பாலும் தயிரும் நெய்யும் விற்று விற்க முடியாமலே அவங்களே சாப்பிட்டு விடுவார்கள். ஆனால் இப்போ ரெடிமேட் சப்பாத்தி, பொங்கல், அதில் கறியுடன் காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுகிறார்கள். ஒரு காலத்தில் சீனாவிலிருந்து பீங்கா பொருட்கள் மட்டும் வரும். ஆனால் இப்போ சாப்பிடும் தட்டிலிருந்து பிளாஸ்டிக் அரிசியும் அங்கிருந்தே. இது நாம் சாதித்த சாதனையா அல்லது நமக்கு நாமே உருவாக்கி கொண்ட அதோ கதியா? இதையெல்லாம் கேட்டு இந்த வீடியோ போஸ்ட் நமக்கே நமக்கு என்ன சம்பந்தம் என்று நினைக்காதீர்கள். இப்படி எல்லாம் வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள்தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் கொஞ்சம் யோசனை செய்யுங்கள். எல்லாம் நம் நன்மைக்கே நண்பா. கேட்டீங்கள் அல்லவா? மீண்டும் நாளை காலை சந்திப்போம் நல்ல விஷயத்துடன். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இந்த வீடியோவை ஹைப் செய்யுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.